வீரா சீரியலில் நாளைக்கான எபிசோடுக்கான ப்ரோமோ ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்மணி வர மாறன் வந்து கடையில் என்ன பிரச்சனைன்னு கேட்டு இந்த மாதிரி எல்லா பிரச்சனையும் வந்து லேபர் சொன்னோன்னே நீங்கள் மன்னிப்பு கேட்டுருங்க அப்படின்னு மாறன் வந்து கண்மணிகிட்ட சொன்னோன்னே என்னாலலாம் கேட்க முடியாது அப்படிங்கிறாங்க. மாறன் வந்து இப்போ மட்டும் நீங்கள் மன்னிப்பு கேட்கலன்னு வச்சுக்கேன், நான் இவங்க எல்லாரு கூடயும் சேர்ந்து நானும் ஸ்ட்ரைக் பண்ணுற மாதிரி வரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே வீரா வந்து ஒரு மன்னிப்பு தானே கேளு கண்மணி இன்னொன்னே யார் என்ன சொன்னாலும் சரி நான் மன்னிப்பு கேட்கவே மாட்டேன் அப்படின்னு கண்மணி வந்து அழுத்தமாக சொல்லிடுறாங்க. டேய் ராகவா, நீயே பார்த்துக்கோ, மன்னிப்பு கேட்கலன்னு வச்சுக்கேன் இங்கே நடக்கிறதே வேற, இவங்க பண்ணது பெரிய தப்பு, நீ முதல்ல அப்பாவுக்கு ஃபோனை போடு அப்படின்னோடனே டேய் அதெல்லாம் வேணாண்டா சும்மா விடுற அந்த பிரச்சனையானோடனே இது வந்து பெரிய தப்பு, இதை வந்து சும்மா விட்டோன்னு வச்சுக்கியேன் அவங்க வந்து லேபர்லாம் வந்து சும்மா இருக்க மாட்டாங்க, நம்ம இன்னைக்கு சொல்லலைனாலும் சரி நாளைக்கு வேற யாராவது அப்பாவுக்கு மட்டும் தெரிஞ்சுதுன்னு வச்சுக்கியேன் அப்புறம் இதை விட அது பெரிய பிரச்சனை ஆகிடும்டா, நீ முதல்ல ஃபோனை பண்ணு அப்படின்னோடனே நான் அப்பா இடத்துல இருந்து அப்பா என்ன செய்வாரோ அதைத்தான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் மன்னிப்பு கேட்டு தான் ஆகணுங்கிற மாதிரி சொன்னோன்னே ராகவன் டேய் நீயே சொல்லுடா அப்படின்னு ராகவன்கிட்ட வந்து மாறன் சொல்லிடுறாரு. கண்மணி ப்ளீஸ் எனக்காக வந்து மன்னிப்பு கேள அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லைன்னு வச்சுக்கேன் நீ மட்டும் மன்னிப்பு கேட்கலன்னா அப்பா கிட்ட உனக்கு நிறைய மரியாதை இருக்குது, அது எல்லாமே அப்புறம் அப்பா தப்பாக உன்னை நினச்சிருவாரு, மரியாதை எல்லாம் கெட்டு போயிடும் கண்மணி, அதனால் ஒரே ஒரு மன்னிப்பு தானே கேட்டுறேன் அப்படிங்கவும் கண்மணி என்னை மன்னிச்சிருங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் வந்து கை தட்டுறாங்க மாறனுக்கு. அந்த பாதிக்கப்பட்ட லேபர் அதான் மன்னிப்பு கேட்டாங்களாப்பா, எல்லாரும் போய் உங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் எப்பவும் போல் வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. கண்மணியும் மனசுக்குள்ளே கேவலம் வேலை செய்கிற வேலைக்காரவங்க முன்னாடி வந்து என்னை மன்னிப்பு கேட்க வச்சுட்டல, உன்னை நான் சும்மா விட மாட்டேன், உனக்கும் இந்த கடைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லாமல் பண்ணுறேன் பாரு, கூடிய சீக்கிரம் இந்த கடை பக்கமே வராத அளவுக்கு உன்னை எப்படி துரத்துறேன்னு மட்டும் பாரு அப்படின்னு மனசில் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதோட ப்ரொமோ முடியுது. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.